Hello friends, welcome back Tamilarivom channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான தினசரி ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். தினசரி ராசி பலனை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி நாளை நாள் என்ன நாள், என்ன கிழமை, கிழமையில் இருக்கக்கூடிய சிறப்பு என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜூலையுடைய 6ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மூன்றாவது மாதமான ஆணி மாதத்துடைய 22ஆம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான சனிக்கிழமை. ஸோ சனிக்கிழமை என்ன முக்கியமான நாள் அப்படின்னு கேட்கலாம். ஸோ நாளைய சனிக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அமாவாசை முடிந்து வரக்கூடிய ஒரு நாள். அமாவாசை முடிந்து வரக்கூடிய ஒரு நாள் பிரதமையானது இருக்கும். இந்த பிரபஞ்சத்தில் சக்தி அதிகமாக இருக்கக்கூடிய நாளில் பிரதமையும் ஒன்று. பிரதமையை பற்றி நிறைய பேருக்கு தெரியறதில்ல நாளுங்கிறதுனால பிரதமையை வந்து சாதாரணமாக விட்டுறோம். ஆனால் பிரதமை வந்து சாதாரணமாக ஒரு நாள் கிடையாது. இந்த பிரபஞ்சத்தில் சக்தி அதிகமாக இருந்து நாம் வேண்டக்கூடிய வரங்கள் நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு நாள்னா அது இந்த பிரதம திதி தான். இந்த பிரதமையை பற்றி தெரிஞ்சவங்க பிரதமையில் நிறைய வழிபாடு செய்து பலனடைகிறாங்க. பெரிய பெரிய பணக்காரங்கள்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிரதமையில் வழிபாடு செய்து தான் பலனையே வந்து அடைகிறாங்க, பணக்காரராகவும் இருக்காங்க. அதனால் நீங்களும் பிரதம திதியில் குறிப்பிட்ட நேரம் தியானம் செய்து உங்களுடைய வேண்டுதலை பிரபஞ்சத்திடம் சொல்லி நிறைவேற்றிக்குங்க. கண்டிப்பாக இந்த பிரதமை போல் ஒரு நல்ல நாள் நமக்கு கிடைக்காது. ஸோ கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ பிரதமையை பற்றி இந்த வீடியோவில் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணேன். அதே போல் நாளை இந்த சனிக்கிழமை எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யலான்னா சனி பகவான், பெருமாள், ஆஞ்சநேயர் இந்த மூன்று தெய்வங்களில் எந்த தெய்வங்கள் வேணாலும் வழிபாடு செய்யலாம். எந்த தெய்வங்களை வழிபாடு செய்தாலும் நமக்கு பலன் வந்து கிடைக்கும். ஸோ நாளை நாள் சிறப்பை வந்து பார்த்துட்டோம். இப்போ நாளை நாள் நவகிரகங்கள் என்ன மாதிரி அமைஞ்சிருக்கு, இதனோட அடிப்படையில் ரிஷபராசிக்காரங்க என்ன பலன்கள் பெற போறீங்க அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். சாரி, ரிஷபராசிக்காரங்கள தனுசு ராசிக்காரங்க. தனுசு ராசிக்காரங்க உங்களுக்கு நாளை ஒரு நாள் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத இப்போ ஷேர் பண்ண போகிறேன். தெளிவாக இந்த வீடியோவை எப்பயும் போல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு நாளை நாள் என்ன நடக்கும் அப்படிங்கிற பலனை தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க. சரி வாங்க, உங்களுக்கான தினசரி ராசி பலன் நாளை நாளுக்கு என்னங்கிறத பார்க்கலாம். ஸோ தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசியில் பிறந்த அத்தனை நபர்களுக்கும் நாளை நாள் உங்களுக்கு தாய்வழி உறவினர்கள் மூலம் அனுகூலம் உண்டாகும். ஸோ தாய்வழி உறவினர்கள் கிட்ட நாளை நாள் ஏதாவது உதவிகள் வேணா கேளுங்க. உங்களுக்கு நியாயம் வேணாலும் நாளை நாள் கேளுங்க. உங்களுடைய விஷயங்கள் நாளை நாள் அவங்கக்கிட்ட ஷேர் பண்ணினாலும் பண்ணுங்க. நாளை நாள் நீங்கள் என்ன தாய்வழி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் செய்தாலும் அது உங்களுக்கு நாளை நாள் தடையே இல்லாமல் வெற்றியாகும். நாளை நாள் தாய்வழி உறவினர்கள் மூலம் உங்களுக்கு உதவிகள் கிடைத்து அவங்க வகையில் உங்களுக்கு அனுகூலம் உண்டாகும். அந்த மாதிரி நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கிரகங்கள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அட் the same time நாளை நாள் மறைமுகமான சில தடைகளை அறிந்து கொள்வீங்க.
இத்தனை நாள் ஒரு சில விஷயங்கள் தடையும் போது அதில் தடைகள் வந்துக்கிட்டே இருந்திருக்கும். அதாவது தடைகள்னால் ஒரு சில விஷயம் செய்யும்போது அதில் வந்துகிட்டே இருந்திருக்கும். அந்த தடைகள் என்ன ஏது அப்படின்னு தெரியாமல் ரொம்ப குழப்பத்தில் இருந்தீங்கள, அந்த குழப்பத்துக்கு விடிவு காலம் கிடைக்கிற விதமாக மறைமுகமான சில தடைகளை அறிந்து நாளை நாள் அதை முறியடிக்கிறதுக்கு உங்களுக்கு சக்தி கிடைக்கும். அந்த மாதிரி கிரகங்கள் நாளை நாள் உங்களுக்கு வலுவாக அமைஞ்சிருக்கு. அப்புறம் வர்த்தக தொடர்பான செயல்பாடுகளில் நாளை நாள் நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு லாபகரமான சூழல் அமையும். நாளை நாளே உங்களுக்கு லாபகரமான நாள் என்று கூட சொல்லலாம். கண்டிப்பாக வர்த்தக தொடர்பான செயல்பாடுகளில் என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதை நாளை நாள் செய்திடுங்க. எதுவும் உங்களுக்கு பிரச்சனை வராது. அது மட்டும் இல்லாமல் தள்ளி போய்கிட்டே இருக்கக்கூடிய சில காரியங்கள் கூட நாளை நாள் நீங்கள் செய்ய முயற்சி பண்ணிங்கன்னா டக்குன்னு திடீரென அது நாளை நாள் முடியும். அப்புறம் வழக்கு சார்ந்த விஷயங்களில் கூட எதிர்பார்த்த முடிவுகள் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் வழக்கு சார்ந்த விஷயங்களில் கண்டிப்பாக நல்லதே நடக்கும்னு நம்புங்க. அப்புறம் பலம் மற்றும் பலவீனத்தை உணருங்க. அதற்கேற்ப நாளை நாள் செயல்படுங்க. உங்கள் தன்னம்பிக்கை நாளை நாள் எதுக்காகவும் இழக்கக்கூடாது. தன்னம்பிக்கை வேண்டிய ஒரு முக்கியமான நாள் தான் நாளை நாள் உங்களுக்கு. ஸோ நாளைய இந்த நாளில் உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட திசையும் சொல்லப்பட்டிருக்கு. அது என்னங்கிறத சொல்கிறேன், அதையும் உங்களுக்கானதை தெரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம் நாளை நாள் ஆரஞ்சு நிறம். அதிர்ஷ்ட எண் நாளை நாள் 1. அதிர்ஷ்ட திசை நாளை நாள் தென்மேற்கு. அதே போல் நீங்கள் மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா அனுகூலம் உங்களுக்கு நிறைந்து உண்டாகும். பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா லாபங்கள் உங்களுக்கு கிடைக்கும். இதே உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா முடிவுகள் கிடைக்கும். இப்படி நட்சத்திர வாரியாவோ நாளை நாள் உங்கள் ராசிக்கு இந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்று உங்களுக்கான தினசரி ராசி பலன் சொல்லப்பட்டிருக்கு. ஸோ என்ன பலன்கிறத தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன், தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சுக்கிறதுக்கேற்ப நாளை நாள் நடந்து பலனடைங்க. அடுத்ததாக மீதம் இருக்கக்கூடிய ராசிகளுக்கு தினசரி ராசி பலனை ஷேர் பண்ண போகிறேன். மற்ற இணைய 11 ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு நாளை நாள் என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. உங்கள் ராசிக்கு நாளை நாள் அதிர்ஷ்டமாக ஆபத்தா வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் மேஷ ராசி. நண்பர்களுடன் சிறுதூர பயணம் சென்று வரலாம். சேவை நிமித்தமான செயல்பாடுகளை புதுவிதமான அனுபவம் ஏற்படும். பெண்கள் ஆடை ஆபரணங்கள் வாங்கி மகிழலாம். தனவரவுகள் தேவைக்கேற்ப இருக்கும். வியாபாரத்தில் மறைமுகமான செயல்பாடுகள் மூலம் போட்டிகள் சமாளிக்கிற மாதிரி இருக்கும். நாளை நாள் வரவு கிடைக்கக்கூடிய நாளுங்க. நெக்ஸ்ட் ரிஷபராசி. மனதளவில் சிறு சிறு மாறுதல்கள் மூலம் மேன்மையான வாய்ப்பு கிடைக்கும். வருமானத்தை பெருக்குவதற்கான வாய்ப்பு அமையும். கோபத்தை குறைத்து கொண்டு முன்னேறுவதற்கான சிந்தனையில இருக்கணும். இணைய சார்ந்த துறைகளில் புதிய வாய்ப்பு கிடைக்கும். வாக்குறுதிகளை நிறைவேற்றுறதுக்கான சூழல் அமையும். ஆக்கப்பூர்வமான ஒரு நாள். அடுத்ததாக மிதுன ராசி. அதிகாரிகளிடத்தில் சிறு சிறு விவாதங்கள் ஏற்பட்டு நீங்கும். நண்பர்கள் பற்றிய புரிதல் அதிகரிக்கும். அப்புறம் வியாபார பணிகளில் பொறுமையை கையாள்வது நல்லது.
கலைத்துறைகளில் உயர் பொறுப்பில் இருப்பவர்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்கும். மனதில் தேவையற்ற குழப்பம் அதிகரிக்கும். தொழில் நிமித்தமான பயணங்கள் அதிகரிக்கும். திறமை வெளிப்படக்கூடிய நாள். நெக்ஸ்ட் கடகராசி. வியாபார நிமித்தமான ரகசியங்களில் கவனம் வேண்டும். கலைத்துறைகளில் புதிய வாய்ப்பு கிடைக்கும். புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று வருவதற்கு வாய்ப்பு அமையும். கடன் சார்ந்த செயல்களை சிந்தித்து செயல் பண்ணும். உத்தியோக பணிகளில் பொறுப்பு மேம்படும். நிர்வாக சார்ந்த செயல்பாடுகளை அனுசரித்து செல்லும். உதவி கிடைக்கக்கூடிய நாள். நெக்ஸ்ட் சிம்ம ராசி. விரும்பிய பொருட்கள் வாங்கி மகிழலாம். கல்வி தொடர்பான செயல்பாடுகளை தெளிவு பிறக்கும். மனதில் வித்தியாசமான கற்பனை உண்டாகும். எதிர்காலம் குறித்த சிந்தனை மனதில் அதிகரிக்கும். பொதுமக்கள் பணிகளில் இருப்பவங்க சூழ்நிலை இருந்து செயல் பண்ணும். குழந்தைகள் சுபகாரிய தொடர்பான முயற்சி ஈடேறும். சுப நிறந்த நாள். நெக்ஸ்ட் கன்னிராசி. குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை ஏற்படும். சிந்தனை போக்கில் மாற்றம் உண்டாகும். இணைய சார்ந்த பணிகளை சிந்தித்து செயல் பண்ணும். உயர்கல்வி தொடர்பான தேடல் அதிகரிக்கும். வர்த்தக துறைகளில் முன்னேற்றம் ஏற்படும். விவசாய பணிகளில் மேன்மையான சூழ்நிலை உண்டாகும். வெளியூர் பயணங்களில் சற்று கவனம் இருக்கணும். வாழ்வு மேம்படக்கூடிய நாள். நெக்ஸ்ட் துலா ராசி. திட்டமிட்ட பணிகளை செய்து முடிக்கணும். நெருக்கமானவர்கள் பற்றிய புரிதல் அதிகரிக்கும். அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகள் மூலம் சாதகமான பலன் கிடைக்கும். ஏற்றுமதி மற்றும் இறக்குமதி சார்ந்த பணிகளில் முன்னேற்றம் உண்டாகும். எதிர்பாராத சில உதவி கிடைக்கும். தந்தை வழி உறவினர்கள் மூலம் ஆதரவு கிடைக்கும். கவனம் வேண்டிய நாள். நெக்ஸ்ட் விருச்சிக ராசி. குடும்ப உறுப்பினர்களிடத்தில் அனுசரித்து செல்லணும். உணவு சார்ந்த செயல்பாடுகளில் கவனம் வேண்டும். மற்றவர்கள் பற்றி கருத்துக்களை தவிர்க்கணும். பழக்க வழக்கங்களில் சில மாற்றம் ஏற்படும். நீண்ட நேரம் கண் விழிப்பதை தவிர்க்கணும். எதிர்பாராத சில பயணங்கள் மூலம் சோர்வு உண்டாகும். வித்தியாசமான கற்பனைகளால் மனதில் குழப்பம் ஏற்படும். கனிவு வேண்டிய நாள். நெக்ஸ்ட் மகர ராசி. தடைப்பட்ட சில பணிகளை செய்து முடிப்பதற்கு வாய்ப்பு அமையும். புதிய முயற்சிகளை நுட்பமான சிந்தனைகள் மூலம் திறமைகள் வெளிப்படுத்தணும். விளையாட்டு தொடர்பான விஷயங்களை ஆர்வத்தோடு கலந்து கொள்ளணும். உத்தியோக மாற்ற தொடர்பான சிந்தனைகள் மேம்படும். எதிர்பால மக்களுடைய ஆதாயம் உண்டாகும். லாபம் நிறைந்த நாள். நெக்ஸ்ட் கும்பராசி. கால்நடைகள் மூலம் ஆதாயம் அடைவீங்க. ஆரோக்கியத்தில் இருந்து வந்த இன்னல்கள் குறையும். நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறுவதற்கு வாய்ப்பு உண்டாகும். சக ஊழியர்கள் ஆதரவால் இழுபறியான பணிகளை செய்து முடிக்க முடியும். கணவன் மனைவிக்கான நெருக்கம் அதிகரிக்கும். கடன் நிமித்தமான பிரச்சனை குறையும். ஜெய நிறைந்த நாள். அடுத்ததாக மீனராசி. அரசு வழியில் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். எதையும் செய்து முடிக்க முடியும் என்ற தன்னம்பிக்கை மேம்படும். முயற்சிக்கேற்ப பதவி உயர்வு கிடைக்கும். பேச்சில் அனுபவ அறிவு வெளிப்படும். உயர் அதிகாரிகளோட எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். வியாபார பணிகளில் வேலையாட்களுடைய ஒத்துழைப்பு மேம்படும். புகழ் நிறைந்த நாள். ஸோ அவ்வளோதாங்க. ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் நாளை நாள் எந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்று உங்களுக்கான தினசரி ராசி பலனானது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்ட பலனை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை உங்கள் ராசிகளுக்கு என்னங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்ச இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலன் அடைஞ்சுக்குங்க.
இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசிக்கு நாளை நாள் என்ன நடக்கும் அப்படிங்கிற தினசரி ராசி பலனை இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைகட்டும். கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள எப்பயும் சொல்கிறது போல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய தகவலோடு மீண்டும் ஒரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.